ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பாவுக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எல்லாருக்குமேவும் தெரியும். அதனால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பாருங்கள். பாப்பாவுக்கு எல்லாம் தேவையான பொருட்கள் வாங்கியாச்சு. ஸ்கூலுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தோம், அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் பேக்கில் பேர் எழுதியாச்சு. அதனால தான் மார்க்கர் வாங்கியிருக்கோம். எல்லா திங்ஸ்லேயுமே பேர் எழுதி கொடுத்து விடணும் பாப்பா ஸ்கூலில். அதனால் புது பேக்கில் பாப்பாவுடைய பேர் எழுதியாச்சு. ஒரு வருஷத்துக்கு தேவையான எரேசர்ஸ் கொஞ்சம் வாங்கியாச்சு. சேர்த்து மொத்தமாக ஒரு பாக்ஸ் நிறைய வாங்கிட்டோம். அப்புறம் பென்சில் பாக்ஸை பாப்பா பிச்சுட்டாங்க வாங்கும்போதேவும், அதனால் பென்சில்ஸ் இருக்குது. அப்புறம் ரஃப் நோட்டு 3 ரஃப் நோட்டு வாங்கினோங்க பாப்பாவுக்கு. அப்புறம் ஷார்ப்னர், 4 லைன் ரஃப் நோட்டு ஒன்று கொடுத்து விட சொல்லியிருந்தாங்க ஸ்கூலுக்கு, அது ஒன்றும் ரூல்டு நோட்டு ரெண்டும் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்கெட்சு. அப்புறம் பாப்பாவுடைய புக்ஸ் எல்லாத்துக்குமேவும் கிளாஸ் கவரில் தான் அட்டை போட்டு கொடுத்து விடுவோம். அதனால் கிளாஸ் கவர் ஒரு வாங்கியிருக்கோம். அப்புறம் புதுசாக பென்சில் பாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் பாப்பா, சரி ஓகே அப்படின்னு வாங்கியாச்சு. பாருங்கள் என்னென்னலாம் வச்சுருக்குறாங்கன்னு. ஒரு பென்சில், அப்புறம் ஒரு பழைய பென்சில், அம்மா 2 பென்சில் கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பழைய பென்சில் ஒன்று, புது பென்சில் ஒன்று ஷார்ப் பண்ணி வச்சுருக்குறான். எரேசர், ஷார்ப்னர், அப்புறம் நியூ ஸ்கேல் ஒன்று உள்ளே தூக்கி பாப்பா வச்சாச்சு, பேக் பண்ணிட்டாங்க. அதுலேயும் பாப்பாவுடைய நேம் எழுதியாச்சு. அப்புறம் ஏதாவது ஒன்றுனா நம்ம ஒட்டிக்கிறலான்னு சொல்லிட்டு பாப்பாவே ஃபெவிக்கால் ஒன்று கேட்டாங்க, வாங்கியாச்சு. ஒரு ஃபெஃபி ஸ்டிக்கு ஒன்று வாங்கியிருக்கிறோம். அப்புறம் டெய்லி பாப்பா இந்த ஐலைனர் வச்சு தான் பொட்டு வச்சுட்டு போவாங்க, அதனால் அதுவும் வாங்கியாச்சு. பாப்பாவுக்கு வளையல் வாங்கியிருக்கோங்க, வளையல் வாங்கிட்டோம். அப்புறம் பாப்பா டெய்லி சடை போட்டு போகணும், ரெட்டை சடை போட்டு போகிறதுனால பிளாக் கலரே போதும், பிளாக் கலர் பேண்டு வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு பிளாக் கலர் பேண்டு ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் சாக்ஸு, அப்புறம் ஷூ வாங்கியிருக்கிறோம் பாப்பாவுக்கு. ஷூ ஸ்கூலுக்கு ஷூ போட்டு போகிறதுனால அந்த பழைய ஷூ கிழிஞ்சு போச்சு, அதனால் புதுசாக ஷூ வாங்கியாச்சு. ஒரு டிஃபன் பாக்ஸு, அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில். பிளாஸ்டிக் வந்து அலௌடு கிடையாது பாப்பாவுடைய ஸ்கூலில், அதனால் ஸ்டீலில் வந்து வாட்ரு பாட்டில் வாங்கியாச்சு.
Lunch box, snacks box இருக்குது பாப்பா கிட்ட ஆல்ரெடி. ஸ்டீலில் போன வருஷம் வாங்கினது இருக்குது. அதனால் புதுசாக எதுவும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் செப்பல் ஒன்று வாங்கினோம் பாப்பாவுக்கு. சரி, ஷூ இல்லாத நேரம் செப்பல் போட்டு ஒரு சில நேரம் வர சொல்லுவாங்கள்ல, அப்போ போட்டுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு செப்பல் வாங்கியிருந்தோம் பாப்பாவுக்கு, பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு புதுசாக லஞ்ச் பேக் ஒன்று வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லஞ்ச் பேக் ஒன்று வாங்கியிருக்கோம். இது பாப்பாவுடைய ஸ்கூல் பேக்கு, பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி முடித்தாச்சு. இவ்வளோ தான் இல்லை, இவ்வளோ வாங்கியாச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பிள்ளைங்களுமே ஸ்கூலுக்கு போகிறோன்னா புதுசாக பேக்கு வேணும், எனக்கு பாக்ஸு வேணும் அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. அதனால தான் நாங்களும் எங்கள் பாப்பாவும் கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் எங்ககிட்ட இல்லை, எல்லாமே வாங்க தான் செஞ்சோம். ஏன்னா பாப்பா எல்கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரே பேக்கு ஒரே மாதிரி தான் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. சரி, இந்த வருஷமாவது புதுசாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றனால எல்லாமே வாங்கி கொடுத்தோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கியிருக்கீங்களா, என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுடைய purchasing video, school reopening purchasing video. நீங்களும் உங்கள் குட்டீஸுக்கு என்ன வாங்குனீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க, சரிங்களா? நாங்களும் நெக்ஸ்ட் இயர் ஏதாவது வாங்க வேண்டியது இருந்தால் வாங்கிக்குவோம். அதனால் எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு, கிளம்ப வைக்கணும். நான் இது மார்னிங் தான் எடுத்திருக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ இப்போ நான் ஸ்கூலுக்கு பாப்பா கிளம்ப வைக்கணும். Okay friends, bye bye bye.